இப்ப அவங்க வந்து அவங்க அப்பாவை தான் அப்படி சொல்றாங்க அம்மையார் கனிமொழி வந்து பெரியாரை இழிவுபடுத்தும் கூலிகளை எழுத்து அரசியல் செய்ய வேண்டியது இருக்குதுன்ட்டு அவங்க அப்பாவையும் அந்த கட்சியினுடைய தோற்றுனர் ஐயா பேரறிங்கிற அண்ணாவையும் தான் சொல்கிறாங்க ஏன்னா நான் வந்து பெரியாரை இழிவுபடுத்தலை பெரியார் என்ன பேசியிருந்தாரோ எழுதியிருந்தாரோ அதை எடுத்து பேசுறேன் பெரியாரை பற்றியே பேசுகிறார்கள் இந்த பெருமக்கள் அம்மையார் கனிமொழி உட்பட பெரியார் என்ன பெரியார் என்ன பேசினாரு வச்சாருன்னு எடுத்து பேச உங்களுக்கு யாருக்கும் துணி பெரியார் யார் தெரியுமா பெரியார் யார் தெரியுமான்னு கேட்குறீங்க தெரியல சொல்லுங்கன்னா சொல்ல மாதிரி பெரியாரை இந்த தமிழ்நாட்டில் திமுக அளவிற்கு அந்த கட்சியின் தலைவர் பேரறிஞர் அண்ணா ஐயா பெருமகன் கருணாநிதி அவர்களை விட யாராவது இழிவா பேசியிருக்காங்களா நீங்கள் சொல்ற பெரிய கூலி அம்மையார் கனிமொழி அவர் நீங்க பேசுற பெரிய கூலி உங்கள் அப்பா அப்ப நீங்க உங்கள் அப்பாவை தான் ஏற்று பேசிட்டு இருக்கிறீங்க நீங்க ஒரு பெரியார் இஷ்டா நீங்கள் அம்மையார் சார்பாக கேள்வி எழுப்பணும் நீங்க உங்களையே நான் கனிமொழியாகவே நினச்சி கேள்வி கேட்குறீங்க நீங்க ஒரு பெரியார் இஷ்டா எந்த இடத்துல கடவுள் மறுப்பு இல்லையா உங்க மருமகன் உதயநிதி நெத்தில திருநீர்ப்பூசினா இல்லையா நீங்க ஒரு கடவுள் மறுப்பாளர் அப்படியா ஏற்கனமா சமூக நீதி பெண்ணிய உரிமை உங்க கட்சி பெண்கள் கொடுத்த முன்னுரிமையை பேச முடியுமா நீங்க பெரியாருடைய சாதி மறிப்பு தீண்டாம ஒழிப்பு இதுக்கெல்லாம் நீங்க பெரியார் எங்கே சாதி ஒழிப்பு நிலை நீட்டிருக்காரு இத்தனை தொகுதிகள் தமிழ்நாட்டில் இருக்கும்போது தூத்துக்குடியில் போய் நீங்க போட்டிட்டதுக்கு காரணம் சொல்ல முடியுமா நீங்க சொல்லல இல்லை நான் சொல்லிட்டேன் காரணம் என்ன சென்னையில் நின்று இருக்கலாம் இங்க இங்க கோயம்புத்தூர்ல நின்று இருக்கலாம் ஈரோட்ல நின்று இருக்கலாம் சேலத்துல நின்று இருக்கலாம் வேலூர்ல நின்று இருக்கலாம் விழுப்புரத்துல நின்று போய் நிக்கிறீங்க சாதி ஒழிப்புன்னு அங்க ஏமா அந்த பாவப்பட்ட மக்கள் அதானே சாதி உங்களை இன்னும் உங்க உன்ன அந்த மக்கள் அவங்க தன் சாதிக்காரன் நம்புறான் பாருங்க அந்த அளவுக்கு பைத்தகார பக்கம் மக்களை அந்த மக்களை நம்பி வச்சிருக்கீங்க நீங்க அப்படி தானே தூத்துக்குள்ள ஏன் ரெண்டு தடவை நின்னீங்க சொல்லுங்க அந்த பாவப்பட்ட மக்களை உங்க ஆளு உங்க சாதியாளு அதுவும் நம்பிக்கிட்டு இருக்கு கருணாநிதி மக எப்படிங்க நாடாராக முடியுங்க கனிமொழி நாடார்னா அழகிரி ஸ்டாலின் திமுக தமிழரசாம் நாடார் தானே ஒரு அப்பாவுக்கு ரெண்டு சாதி இருக்குமா யாராவது சொல்லுங்க சொல்லுங்க அப்போ என்னதில் போய் தூத்துக்குள்ள நின்னீங்க நீங்கள் நீங்க வந்து பெரியார பத்தி பேசுறது தகுதி ஏதாவது இருக்கா சும்மா கூலி காலின் பெரிய கூலிய உங்க அப்பா தான் அந்த பெண்ணிய உரிமையை நிலைநாட்டின பெரியாரிய பெருமக்கள் அண்ணா பல்கலைக்கழகத்துல படிக்க போன பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள ஒரு பிள்ளைக்கு பாதுகாப்பு இல்லை சாலையில் பயணிச்சு கிழக்கு கடற்கரை சாலையில் வர்றதில்ல உங்க கட்சியை கொடியை கட்டிட்டு குறுக்காட்டிங்கன்னு பிள்ளைகளை தொந்தரவு பண்ணுறான் கேட்டால் வண்டி வந்து இடிச்சிடுச்சு அதனால திரட்டி போனான்னு போய் சொல்லிட்டு இருக்கீங்க கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்தது பொள்ளாச்சியில் அங்க வந்தால் விசாரிச்சு நீதியை நிலைநாட்டும் நீ என் நாட்டல ஏன் நாட்டல தூத்துக்குடியில் போட்டியிட்டில் இரண்டு முறை எம்பி ஆயிருக்கீங்கள அங்க நடந்த துப்பாக்கி சூட்டுக்கு என்ன நடவடிக்கை எடுத்து என்ன நீதியை நிலைநாட்டினீங்க குறித்து தொண்டை குழியில சுத்தவனுக்கு என்ன தண்டனை அருணா ஜெகதீசன் தாக்கல் செய்த அறிக்கைக்கு என்ன நடவடிக்கை பதில் கொடநாட்டில் கொலை நடந்ததா இல்லையா அஞ்சு பேர் இல்லையா எவனோ காரணம் என்ன நடவடிக்கை என்ன சும்மா எதாவது கூடாது வந்து நாங்க பெரியார் பெரியார் யாரு பெரியார் யாரு பெரியார் சொல்லு சமூக நீதியை சொல்லு பிராமண எதிர்ப்பு கடவுள் மறுப்பை சொன்ன பெரியார் வென்றது ஒன்றே ஒன்றில் தான் தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்க தமிழோட ஆங்கிலம் கலந்து பேசுங்க தமிழை ஆங்கிலத்திலே எழுதுங்க அதாவது ஆங்கில எழுத்துலேயே எழுதுங்க இது தான் நீங்க சாட்சிட்டு திராவிடுங்க என் என் நிலத்தில் எங்கேயுமே என் தாய்மொழி இல்லாமல் அழித்து ஒழிச்சிட்டிங்க தமிழ் எழுத படிக்க தெரியாத பல தலைமுறையை உருவாக்கினதை தவிர எல்லா இடத்துலையும் தோத்து போனீங்க எங்கே இருக்கு கடவுள் மறுப்பு உங்க அண்ணி அம்மையார் துர்கா ஸ்டாலின் அவர்கள் பூஜை அறையில சமஸ்கிருத சுலோகம் சொல்றத போட்டு கட்டட்டா அத்திவரதர் கோயில் குடும்பமா நின்னு கும்பிட்டா இல்லையா கோயில் கோயிலா போயிட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோயில்ல குடமுழுக்கு நன்னீராட்டு அது கூட தமிழ் கும்பாபிஷேகம் பண்ணனு கும்பாபிஷேகம் பண்ணது நாங்களா நீங்களா நான் முருகன தொட்டேன் என் தமிழ் இறைனு நீங்க ஏன் வந்து தொட்டு மாநாடு போட்டீங்க வெறுமக்களை கடவுள் மறுப்பா பார்ப்பன எதிர்ப்பு இருக்கா திராவிட இயக்கத்தின் பரிணாமத்தில் நீங்க சொல்ற சோக்கால் பிராமண பொம்பளை தலைமையேற்று காலில் விழுந்து கும்பிட்டா திராவிடம்லாம் அந்த அம்மா காலில் விழுந்து பதவி வாங்கி அனுச்சிங்க நீங்க சாதிக்க முடியாத பெரியாரிஸ்ட் சாதிக்க முடியாத அந்த அம்மா செஞ்சிச்சு பெண் பொது தொகுதியில் நீர்த்தி வெள்ள வச்சு நீங்க ஆராசா என்னன ஒரு தமிழனா பார்க்காம தாழ்த்தப்பட்டவன பார்த்து கொண்டு நீலகிரியில் நிறுத்தினீங்க நீங்க சமூக நீதி சனாதன ஒழிப்ப பேசுவீங்க அது ஒரு காலம் என் ஒரு காலம் தாழ்த்தப்பட்ட அருந்ததியாக்கி தனபால் வரும்போது முதலமைச்சர் வரைக்கும் எந்திரிச்சு நிக்கிற உயரத்தில் உட்கார வச்ச வருமகன் சொல்ற பிராமண பொம்பளை அதை நீங்க செஞ்சீங்களா எதுக்கு சமூக எங்க இருக்கார் பெரியார் எந்த இடத்துல படிப்பா படிப்பு மிகப்பெரிய வியாபார பண்டமாக்கிட்டு இந்த இடத்துல இருக்குது கல்வி யாரு எங்களுக்கு வராமையா சொல்லுதுல கல்வி இருந்துச்சு காசு அந்த கல்வி இலவசமா தந்தான் படிக்காத என் தாத்தை ஊர் ஊருக்கு பள்ளிக்கூடங்க நாம் படிச்சது நாம் படித்தது என் தாத்த பள்ளிக்கூடம் அரணையூர்ல ஒரு சிற்றூரில் அதுக்கப்புறம் உயர் கல்வி என் சொந்தக்காரன் இஸ்லாத்தை ஏற்றிருந்தவன் அவன் கட்டி வச்சிருந்தான் காஜி கே கே இப்ராஹிம் அலி உயர்நிலை பள்ளி டாக்டர் ஜாயிர் ஹூசேன் கல்லூரியில் படித்ததுனால நான் இன்னைக்கு வெளியில் வந்து நிற்கிறேன் அவங்கட்டி படிக்க வச்சான் கிறிஸ்தவ இஸ்லாமிய மிஷினரிகள் பள்ளி கல்லூரியில் படித்து வந்த பிள்ளைகள் பெரியார் படிக்க வைச்சார் படிக்க அண்ணா துறை எங்கள் ஐயா பெரியார் பேர அண்ணாவையும் பெருமகனார் நெடுஞ்செலியினி அன்பழகினி பெரியார் தான் படிக்க வச்சாரா பெரியார் தான் படிக்க வச்சாரா எம்ஜிஆர் தன்னுடைய சொத்துக்களை கடைசியாக காது காலாதவர் வாய் பேச முடியாத பிள்ளைகளுக்கு ஒரு அறக்கட்டை நினைவு எழுதி வச்சு கொடுத்துருப்பார் அப்படி பெரியார் அவர் சொத்தை கொடுத்துருப்பாரா இருக்கணும்னா கம்பெசாமல் இருக்கணும் கூலினா கூலி இருங்க கூலினா என்ன உங்கள் வீட்டில் வந்து கையெட்டி நிற்கிறான் நான் கூலி உங்கள் அப்பா தான் கூலி யார்கிட்ட பேசுறது என்னன்னு இல்லையா கூலியா என்ன கூலி நீதான் என் மக்கள்கிட்ட ஆயிரம் ஐநூறு பிச்சை காசு கொடுத்து ஓட்ட பறிக்கிற கூலி நீ சரியான சரியான ஆளாக இருந்தா ஓட்டுக்கு காசு கொடுக்காம கொடுக்காமட்டுவாங்க அது எங்க அம்மா தமிழிசை சொல்லுவேன் உங்களை எதிர்த்து போட்டிட்ட இடத்துல ஓட்டுக்கு காசு கொடுக்கணும் அப்படி ஒரு வெற்றியை வேணாம்னு சொன்னேன் தமிழ் மகள் தமிழச்சி தமிழ் தமிழிசை அந்த மாதிரி நீங்க காசு கொடுக்காம நின்றீங்களா பெரிய கலைஞரின் மகள் தானே பெரிய தானே நீங்க எல்லாம் சாதிக்காரன் தானே போய் நின்ன எதுக்கு ஓட்டு காசு கொடுத்த ஒழுங்கா பேசிட்டு ஒழுங்காக மரியாதை காப்பாத்திட்டு போயிடணும் எதாவது பேசுனா வெறியாயிருவேன்